புகை தங்கழலே.
திகழ்கையதும் புகை தங்கழலே.
தேவர் தொழுவதும் தங்கழலே.
தேவர் தொழுவதும் தங்கழலே.
இகழ்பவர் தாம் ஒரு மானிடமே.
இகழ்பவர் தாம் ஒரு மானிடமே.
இருந்தணுவோடெழில் மானிடமே.
இருந்தணுவோடெழில் மானிடமே.
மிகவரு நீர் கொழும் அஞ்சடையே.
மிகவரு நீர் கொழும் அஞ்சடையே.
மின்னிகர்கின்றதும் அஞ்சடையே.
மின்னிகர்கின்றதும் அஞ்சடையே.
தகவிரதம் கொள்வர் சுந்தரரே.
தகவிரதங்கொள்வர் சுந்தரரே.
தக்கதராய் உரை சுந்தரரே.
தக்கதராயுரை சுந்தரரே.
ஈசன் திகழ்கின்ற கையில் புகை கொண்டு எழும் நெருப்பினை உடையவர், தேவர்கள் தொழுது ஏத்தும் திருக்கழலை உடையவர், தம்மை இகழ்ந்த தாருகாவனத்து முனிவர்கள் இயற்றிய மாலை இடக்கரத்தில் ஏந்தி தாம் திருவருள் புரியும் தன்மையை உடல் கொண்டு காட்சி தருவது மானிட உடம்பே. மிகுந்த கங்கையை அழகிய சடைமுடியில் இழைத்தவர், இன்னும் மின்னலைப் போன்ற சடைமுடி உடையவர், தகுந்த விரதம் கொண்டு காத்து அருளும் சுந்தர வடிவினர். அவர் எக்காலத்திலும் அழியாது நிலைத்து விளங்கும் பூந்தராய் என்னும் பதியில் வீற்றிருக்கும் அழகரே என்று பேசி, போர்வரு கண்கள் இணைக்கயலே.
ஓர்வரு கண்கள் இணை கயலே.
உமையவள் கண்களிணை கயலே.
உமையவள் கண்கள் இணை கயலே.
ஏர்மருவும் கழலாகமதே.
ஏர் மருவும் கழலாகமதே.
எழில் கொள் எழில் கொள்வுதாசன நாகமதே.
எழில் கொழுதாசன் நாகமதே.
நீர்வரு கொந்தளகம் கையதே.
நீர்வரு கொன்னகங்கையதே.
நீர்வரு கொந்தளகம் கையதே.
நீர்வரு கொன்னகம் கையதே.
நீர்வரு கொந்தளகம் கையதே.
நீர்வரு கொந்தளகம் கையதே.
நெடுஞ்சடை மேவிய கங்கையதே.
நெடுஞ்சடை மேவிய கங்கையதே.
சேர்வரு யோகதியம்பகனே.
சேர்வரு யோகதியம் மகனே.
யோகதியம்பகனே சிரபுரமேயதியம்பகனே.
சிரபுரமேயதியம் மகனே.
நெஞ்சமே, இங்கே ஈசனையன்றி பிறவற்றை காணுமாறு கண்களை செலுத்தற்க. அவ்வாறு செலுத்துதல் புறம்பானது எனக் கொள்க. இன்னும் உமாதேவியின் கண்கள் இரண்டும் இணையாக மேவி கயல்கள் போன்று தம் குஞ்சுகளை பார்வையால் கனிந்து நோக்கும் தன்மையில் மண்ணுயிர்களை கனிவுடன் நோக்கி வாழ வைக்கும் பாங்குடையன ஈசன். அழகிய கழலில் அப்பினனே.
ஈண்டு துயில் நமர் மரப்பினனே.
ஈண்டு துயில் அமர் அப்பினனே.
ஈண்டு துயில்
அமர்
அமர் அப்பினனே.
இருங்கண்ணிடந்தடி அப்பினனே.
இருங்கனிடந்தடி அப்பினனே.
தீண்டலரும் பரிசக்கரமே.
தீண்டலரும் மரி சக்கரமே.
திகழ்ந்தொளி சேர்வது சக்கரமே.
திகழ்ந்தொளி சேர்வது சக்கரமே.
வேண்டி வருந்த நகைத்தலையே.
வேண்டி வரும் நகை தலையே.
மிகைத்தவரோடு நகைத்தலையே.
மிகைத்தவரோடு நகை தலையே.
பூண்டன சேரலும் மாபதியே.
பூண்டன சேரலும் மாபதியே.
புறவமர்ந்த உமாபதியே.
புறவமர்ந்த உமாபதியே.
பாற்கடலில் துயில் கொள்ளும் திருமால் தனது அகன்ற தாமரை போன்ற கண்ணை இடந்து ஈசன் திருவடியில் பதித்து அர்ச்சித்து நெருங்குவதற்கரிய பெருமையுடைய சக்கரப்படையை தனது கரத்தில் விளங்கும் ஆயுதமாக பெற்றார். அத்தகைய அரிய படையை அளித்த சிவபெருமான் தன்னை ஏளனம் செய்த தாருகாவனத்து முனிவர்களை நோக்கி ஏளனமாக நகை செய்யுமாறு மண்டை ஓடுகளை கோர்த்து மாலையாக கொண்டவர். அவர் உமாபதியாக வீற்றிருக்கும் சிறப்புடைய பதியானது புறவமே. மின்மணிவாயது நீழலையே.
நின்மதிவாயது நீழலையே.
நேசமதானவர் நீழலையே.
நேசமதானவர் நீழலையே.
உன்னி மனத்தெழு சங்கமதே.
உன்னி மனத்தில் சங்கமதே.
ஒளியதனோடொரு சங்கமதே.
ஒளியதனோடொரு சங்கமதே.
கன்னியரை கவருங்களனே.
கண்ணியரை கவருங்களனே.
கடல் விடம் உண்ட கருங்களனே.
கடல் விடமுண்டகருங்களனே.
மன்னிவரை பதி சண்பையதே.
மன்னிவரைப்பதி சண்பயதே.
வாரிவயல் மலி சண்பையதே.
வாரிவயன்மலி சண்பயதே.
சிவபெருமானே, தேவரு தேவரீருடைய திருவருளை காத்து விளங்கும் திருக்கோயிலின் மணிவாசலையே தம்மின் அருளிடமாக கொண்ட நேசமுடைய அடியவர்கள் அடிச்சுவட்டை எண்ணி மனத்தில் தொழுகின்ற அடியவர்கள் விளங்குகின்ற இடமே அடியவர் திருக்கூட்டம் எனத் தக்கதாகும். நீவே தாருகாவனத்தில் மேவிய மகளிரின் உள்ளத்தை கவர்ந்த கள்வன், இன்னும் கரிய விடத்தை கண்டத்தில் திகழுமாறு செய்தவர், கடல் வளமும் வயல் வளமும் உடைய சண்பை நகரானது தேவரீர் வீற்றிருக்கும் திருப்பதியே என்று காட்டி, இலங்கை அரக்கர் தமக்கிரையே
இலங்கையரக்கர் தமக்கிரையே.
இடந்து கையிலை எடுக்க இறையே.
இடந்து கையிலை எடுக்கு இறையே.
புலங்கள் கெட உடன் பாடினனே.
புலங்கள் கெடவுடன் பாடினனே.
பொறிகள் கெட உடன் பாடினனே.
பொறிகள் கெடவுடன் பாடினனே.
இலங்கிய மேனி ராவணனே.
இலங்கிய மேனி ராவணனே.
எய்து பெயரும் இராவணனே.
எய்து பெயரும் ராவணனே.
கலந்தருள் பெற்றது மாவசியே.
கலந்தருள் பெற்றது மாவசியே.
காழியரணடி மாவசியே.
காழியரணடி மாவசியே.
மாவசியே. இலங்கையில் அரக்கர்களின் வேந்தனாகிய ராவணன் கைலை மலையை இடர்ந்து.